ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ், அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்தாச்சு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தளபதி 69 விஜய் அவர்களோட கடைசி திரைப்படம் சொல்லிட்டு ஆல்ரெடி அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு இல்லையா? ஏன்னா அவர் வந்து தீவிர அரசியலில் இறங்க போகிறாரு, கொடியெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு, சாங்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் 5 PMக்கு தளபதி 69 படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து சொல்ல போகிறாங்க. இது வந்து எல்லா விஜய் ரசிகர்களுக்கும் ஒரு பக்கம் பயங்கர மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட, ஒரு பக்கம் இதுக்கப்புறம் வந்து வெள்ளித்திரையில் தளபதியை வந்து பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கும் போது எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமான வருத்தமான ஒரு விஷயமா தான் இருந்துட்டுருக்கு. பட் இந்த ஒரு லாஸ்ட் ஃபிலிம் வந்து எந்த டைரக்டர் கூட கை கோக்க போகிறாரு, எந்த ஒரு ப்ரொடக்ஷனோட வந்து அது வரப்போகுது அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து வந்துட்டுருக்கு. இந்த படத்தில் வந்து விஜய்க்கு சமந்தா தான் ஜோடியாக வரப்போகிறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துட்டுருக்கு. பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லான பேர் இல்லையா? பாட்டெல்லாம் நல்லா தெரியா இருந்தால் செமையாக இருக்கும். பார்க்கலாம். இந்த சான்ஸ் வந்து விஜய் அவர்கள் வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஈகராகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எத்தனை பேர் வந்து கோட் திரைப்படம் வந்து பார்த்துட்டீங்க, எத்தனை பேர் இன்னும் வந்து பார்க்கல அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்க. இந்த லாஸ்ட் ஃபிலிம் அப்படின்றது வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எந்த மாதிரியான ஸ்டோரி லைன் இருக்க போகுது, விஜயோட விண்டேஜ் ஃபிலிம்ஸ் மாதிரி ஒரு பக்கா கமர்ஷியல் படமாக இருந்து கில்லி மாதிரி சும்மா தட்டி தூக்குனா படம் வந்து வேற லெவலுக்கு போகும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காத விஜய் படங்கள் வந்து எவ்வளவோ இருக்குது. எனக்கு பர்சனலாக கில்லி, போக்ரி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி விஜய் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுவும் எங்கள் காலேஜ் டைம்ஸில் வந்த பாடல்கள் எல்லாமே இப்போ கூட நம்ம வந்து திரும்ப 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 ரிப்பீட் மோடில் கேட்டுகிட்டே இருக்கலாம். 2000ல வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட பீக் பீரியட்னே சொல்லலாம். எல்லா பாட்டும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்கும். இந்த மாதிரியான சாங்ஸ் வந்து வேணும் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வெளியான கோட் திரைப்படத்தில் பாட்டுகள் வந்து அவ்வளோவா எடுபடலை இல்லையா? அதனால் ஒரு சின்ன ஏமாற்றமாக தான் இருக்குது. ஸோ இந்த படத்தில் பாட்டெல்லாம் எப்படி இருக்க போகுது, மியூசிக் டைரக்டர் யார் அப்படின்றதுலலாம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் விடை வந்து இன்னைக்கு ஈவினிங் 5 o'clock வந்து கிடச்சிடும். ஸோ தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதில் சொல்லுங்கள். Thank you.